ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் ஆர்வமோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் கோரப்பட்டை சேர்ந்த பி எஸ் பெரியசாமி அவரது காலை.
கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் கோரப்பட்டை சேர்ந்த பி எஸ் பெரியசாமி அவரது அந்த காலை அடக்கமுடிக்க பருத்திக்கம்மாவை சேர்ந்த மாவீரர்கள் ஏழு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
அந்த காலை அடக்குவதற்கு பருத்திக்கம்மாவை சேர்ந்த மாவீரர்கள் ஏழு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகனேரி சேகரம் இளந்தமங்கலத்தை சேர்ந்த
சிவகங்கை மாவட்டம் வாகனேரி சேகரம் இளந்தமங்கலத்தை சேர்ந்த
அரவிந்தர்கள் சார்பாக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் பதினோராவது நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த பாகனேரியை சேர்ந்த வெள்ளா வெள்ளையப்ப நகரம்பட்டியை சேர்ந்த வெள்ளப்ப நாட்டா மோட்டார் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அரவிந்தர்கள் சார்பாக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த வாகனேரியை சேர்ந்த வெள்ளையப்ப சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த வெள்ளப்ப நாட்டா மோட்டார் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றது ஒரே நோக்கத்தோடு வட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த பட்டத்தரசி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசுகளை வென்றது என்ற ஒரே நோக்கத்தோடு வட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த பட்டத்தரசி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மற்றும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக அரவிந்தர்கள் சார்பாக ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்துள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த வெள்ளையப்ப சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த வெள்ளப்ப நாட்டாமோட்டார் ஓரசாலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மற்றும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக அரவிந்தர்கள் சார்பாக ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே பதினோராவது நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்துள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த வெள்ளா வெள்ளையப்ப சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த வெள்ளப்ப நாட்டா மோட்டார் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றது ஒரே நோக்கத்தோடு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பட்டமங்கலம் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று வருகின்ற பட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த பட்டத்தரசி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசுகளை வென்றது ஒரே நோக்கத்தோடு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பட்டமங்கலம் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற பட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த பட்டத்தரசி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போட்டியிலே நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
பாகனேரி வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
வாகனேரி வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா?
எங்கே பார்ப்போம்.
எங்கே பார்ப்போம்? பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த வாகனேரியை சேர்ந்த வெள்ளையப்ப சார்பாக நகரம் சேர்ந்த வெள்ளப்ப நாட்டாமோட்டார்
சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த வாகனேரியை சேர்ந்த பிள்ளா வெள்ளையப்ப தேவர் சார்பாக நகரம்பட்டியை சேர்ந்த கம்பீரமான களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி கொடுத்து பரிசுத்தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் வட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த வட்டமங்கலம் நாடு பட்டத்தரசு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த பட்டத்தரசு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகநேரி பிரதா பிள்ளையப்பன் தேவர் சார்பாக நகரம்பட்டி சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகநேரியை சேர்ந்த பிரதா பிள்ளையப்பன் தேவர் சார்பாக வட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த வட்டத்தரசு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கலாம் வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சிறப்பு தனி சிறப்பை பெற்ற வட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த வட்டத்தரசு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வடமாடு முயற்சிகளை வழங்குகின்ற தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகனேரியை சேர்ந்த முல்லா வெள்ளையத்தேவர் சார்பாக நாகம்பட்டியை சேர்ந்த கிள்ளப்பன் டாடா மோட்டார் சோழர் சாலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை ரெண்டே தினங்கள் ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த வட்டத்தரசு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்லப் போவது காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக களமாட காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள வீரர்கள் காலை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு மூன்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அழைப்பதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் சார்பாக நகரம்பட்டி இளப்பன் டாடா மோட்டார் ரோலக்ஸ் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வட்டமங்கலம் நாடு வட்டமலை வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பட்டம் எங்கள் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகநேரிக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வெள்ளையப்பத்தேவன் சார்பாக நகரம் கட்டி வெள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் ரோலக்ஸ் காலை. வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம். இங்க பாக்குறேன், அங்க பாக்குறேன், என்ன போல உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவன் ரோலக்ஸ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அப்ப விளக்கக்காரர்.